வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை தடுக்க என்னென்ன பித்தலாட்டம் பண்ண முடியுமோ அத்தனை பித்தலாட்டத்தையும் பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஏண்டா எங்க நெத்தில என்ன இளிச்சவாயன்னு எழுதி விட்டிருக்கா என்ன? இத்தனை நாளா கேன கூமுட்டத்தனமா ஒரு சாதிக்கு மட்டும் 10.5 விழுக்காடான்னு புலம்பிட்டு கிடந்தாங்க. இன்னொரு பக்கம் சாதிவாரி தரவுகளே இல்லைன்னு சொல்லிட்டு கிடந்தானுங்க. இன்னைக்கு என்னன்னா இந்த ஆட்சியை போலவே அறக்குறையா அறவே காட்டுத்தனமா ஒரு தகவலை பரப்பிட்டு கிடக்குறானுங்க. ஏதோ ஒரு மறவர் சங்கம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமா பெற்ற தகவலா, அந்த தகவல்ல வன்னியர்கள் 10.5 விழுக்காட்டிற்கும் மேலாக அனுபவிக்கிறாங்கன்னு இருக்குதான். இதை இந்த முட்டை போண்டா போன்ற திமுகவுடைய அடிவரடிகள் பலவும் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு கிடக்குதுங்க. முதல்ல எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, வன்னியர்கள் 10.5 விழுக்காட்டிற்கு மேலாக இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய மச்சானுக்கு மூளை இல்லையா என்ன? சரி, 10 விழுக்காட்டுக்கு மேல அனுபவிக்கிறாங்கன்னா அவங்க 10 விழுக்காடு தானே கேட்கறாங்க, கொடுத்துட்டு போயிடலாம், கொடுத்துட்டு போயிடலாம் இல்ல. அவர் வன்னியர்களுக்கு கொடுத்துட்டா எங்களுக்கெல்லாம் ஆபத்துன்னு ஏன் புலம்பணும், ஏன் தூண்டி விட்டு வழக்கெல்லாம் போட வைக்கணும்னு ஒரு கேள்வி இருக்கு. அதை கடந்து இந்த முட்டை போண்டா போன்றவெல்லாம் ஊழையிடுறாங்கன்னா முட்டை போண்டாவுடைய அதுக்கு ரத்தத்திலே ஊறி போனது கொத்தடிமைத்தனம். அந்த கொத்தடிமை ஒரு தகவலை வெளியிடுதுன்னா 100% உண்மை இருக்க போறதில்ல, பொய்யா தான் இருக்கும். சரி, அந்த தகவலை என்னதாண்டா இருக்கு, முட்டை போண்டாலாம் பரப்புதே அது உண்மைதானா அப்படின்னு பார்த்தாதான் பெரிய ஷாக். என்னடா ஒரு 10.5% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அப்படின்னா இந்த அரசு செயலாளர்கள், இந்த செக்ரட்டரி, அதெல்லாம் ஒரு 60 பேர் இருப்பாங்களே, அதுல வன்னியர்கள்லாம் ஒரு 7-8 பேர் இருப்பாங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்லைங்க. இந்த டிஜிபி, டிஐஜி, எஸ்பி, ஐஜி இவங்கெல்லாம் ஒரு 100க்கும் மேலானவர்களா இருப்பாங்களே, அதுல ஒரு 15 பேர் வன்னியர்கள் இருப்பாங்களா அப்படின்னா அதெல்லாம் இல்ல. சரிங்க, இந்த கலெக்டர், இந்த அடிஷனல் கலெக்டர் இவங்கெல்லாம் ஒரு 100 பேர் திட்டம் நெருக்கமா இருப்பாங்களே, இந்த கலெக்டர் கூட அடிஷனல் கலெக்டர், இந்த கமிஷனர்லாம் இருப்பாங்க, அது இவங்கெல்லாம் ஒரு 100 பேர் திட்டக்கம் வந்துருவாங்க, அதுல ஏதாவது ஒரு 15 பேர் இருக்காங்களா? அதெல்லாம் இல்லைங்க. சரிங்க, இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஒரு 4-5 பேரு, அதெல்லாம் இல்லைங்க. என்ன ஒரு உயர் பதவியெல்லாம் ஆசை இருக்கா? அப்புறம் என்ன வேண்டா கேன கூமுட்டை இந்த 10.5% அனுபவிக்கிறாங்கன்னு சொல்றீங்க அப்படின்னா, இந்த குரூப் 4 பிரிவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் 10.5 விழுக்காட்டுக்கு மேல இருக்காங்கல்ல அப்படின்னு அந்த அறிக்கை சொல்லுதான். இதெல்லாம் அந்த முட்டை போண்டா தூக்கிட்டு வந்திருக்கிறான். அவன் சொல்றது என்னன்னா, இந்த கவுன்சிலரு, இந்த மெம்பரு, இந்த ஊராட்சி மன்ற தலைவர், இந்த மாதிரியான இதெல்லாம் திமுககாரங்க, நீங்க ஒரு கொத்தடிமைகளா நீங்க ஒரு 100 1000 பேர் இருந்துக்குங்க. இந்த முதலமைச்சரு, இந்த துணை முதலமைச்சர், இந்த அமைச்சர், மத்திய அமைச்சர், இந்த ராஜ்யசபா எம்பி, இந்த எம்பி, கட்சி தலைவர், இது மாதிரி இந்த சொச்சபட்சம் இருக்கிற பதவிகளை மட்டும் என் குடும்பம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு. சரி, இதையாவது ஒழுங்கா சொன்னானா அந்த புத்தி கட்ட பையனை கேட்டா அதுவும் இல்லை. அவன் சொன்ன தகவலை 10.5 விழுக்காடுன்னா 100% கணக்கிட்டாதான் வருது. இங்க இடஒதுக்கீடு இருக்கிறது என்னன்னா 69% தான். மிச்சம் இருக்கக்கூடிய 31% பொது பிரிவுல வருது. அப்ப இந்த இடஒதுக்கீடு 10.5%. இப்ப உதாரணத்துக்கு எஸ்ஐ எல்லாம் கணக்கிட்டு இருக்கிறாங்க. எஸ்ஐ வந்துட்டு ஒரு 200 பேர்ல ஒரு 21 பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்க. பாத்தீங்களா 10.5% இருக்குன்னா அது முட்டாப்பயத்தனம். அது அதை 100%க்காக தான் கணக்கிடணும். ஏன்னா 70%, 69 விழுக்காட்டுக்கு தான் 10.5. அப்ப 100,000 இருந்துச்சுன்னா பொது பிரிவு சேர்த்தா போடும். பொது பிரிவுல போனவங்களையும் சேர்த்து சொல்லிட்டு நிக்கிறான். சரி, இதையெல்லாம் பார்த்த மத்த பிரிவெல்லாம் அதுதான் ஐயா தெளிவா சொல்லியிருக்காரு. குரூப் 1 பிரிவுல, அதாவது குரூப் 1 உச்சபட்ச பதவிகள், அதாவது ப்ராஜெக்ட் டைரக்டர் இருப்பாங்க, அப்புறம் துணை ஆட்சியர் இருப்பாங்க. துணை ஆட்சியர்னா அடுத்த லெவல்ல ஆட்சியரா இருக்கணும். இப்ப சகாயம் அவர்களும் அப்படிதான் ஐஏஎஸ் ஆகி கலெக்டர் ஆனவர். இது வேற குரூப் 1 பிரிவுகள்ல எத்தனை பேர் வன்னியர்கள் இருக்கிறாங்கன்னு பார்த்தா போன தடவை தான் பணி நியமன ஆணை மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காரு. அந்த பணி நியமன ஆணையில 95 பேர் கொடுத்திருக்கிறாங்க. 95 பேர்ல 10.5 விழுக்காடுனா வன்னியர்கள் எத்தனை பேர் இருக்கணும்? ஒரு 10 பேராவது இருக்கும். அதுதான் நியாயம். நீங்க பொது பிரிவு கூட விட்டுருங்க, நீங்க 69 விழுக்காட்டுல வைங்க, 10 பேராவது இருக்கும். ஆனால் வன்னியர்கள் வெறும் 5 பேருக்குத்தான் அந்த பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து குரூப் 2, இந்த குரூப் 2ல 17 பேருக்குத்தான் 161 பணி நியமன ஆணை கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 17 பேருக்காவது வன்னியர்களுக்கு இடம்பெற்றிருக்கும். ஆனால் 8 பேர் தான் இடம்பெற்றிருக்கிறாங்க. அப்படி பார்த்தா முட்டை போண்டா உனக்கு 3 இல்லையா? நீ சொல்ற கணக்குப்படி பார்த்தா 5% தானே வன்னியர்கள் அனுபவிக்கிறாங்க. வெறும் 5% தான் வன்னியர்கள் அனுபவிக்கிறாங்க. சரி, இந்த முட்டை போண்டா எதுக்கு தூக்கிட்டு வந்துட்டான்னா அந்த பய கொத்தடிமை, அந்த கொத்தடிமை தனத்துக்கு லெவலுக்கு ஏத்த மாதிரிதான் இருக்கும். அந்த கொத்தடிமை தனத்துக்கு லெவலுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. நீ சமூக வலைதளங்கள்ல நம்மவர்கள் பலரும் பதிவிட்டு இருந்தது. இந்த துப்புரவு பணிகள், இந்த துப்புரவு பணிகள்ல ஒரு சமுதாயத்தை மட்டும் ஈடுபடுத்துறது தப்புன்னு சொல்லி வெகு நாட்களாக உதவி கொண்டிருப்பது மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். ஆனாலும் துப்புரவு பணிகள்ல பெரும்பான்மையா பட்டியல் சமுதாயத்து மக்களை மட்டும் பணியமர்த்தக்கூடிய செயலை இந்த திராவிட மாடல் அரசுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப எஸ்சி எஸ்டி பிரிவுகளை பாத்தீங்கன்னா உயர் பதவிகளை பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த துப்புரவு பணிகளை இந்த திட்டமிட்டு இந்த திராவிட மாடல் சாதிய ரீதியாக இவர்களை அதிகமா இருப்போம். அவர்களும் ஏழ்மையின் காரணமாக, சமூகத்தில் பின்தங்கிய காரணத்தினால, பொருளாதாரத்தில் பின்தங்கிய காரணத்தினால அந்த பணியில இருப்பாங்க. அப்படின்னா என்ன சொல்லுவாங்க பாத்தீங்களா, 60 விழுக்காடு இடஒதுக்கீடு எஸ்சி மக்கள் அனுபவிக்கிறாங்கன்னு சொன்னா இதுதான் நீங்க கத்துக்கிட்ட சமூக நீதியான்ற புரிதலான்ற கேள்வி இருக்கும்.
இன்னொன்னு, இவன் வெளியிட்ட தகவல் அடிப்படையிலேயே பார்த்தா இந்த 20% இடஒதுக்கீட்டிற்குள்ளாக கணக்கிட்டு பார்த்தாலே இந்த குரூப் 4 ரேங்க்லயே பார்த்தா கூட அதுல 9, 9.5 அப்படிதான் வருது. 10 விழுக்காட்டிற்கு மேலாக பெரிய அளவுல எதுலையுமே வரல. அப்படியும் வர்றதை பாத்தீங்கன்னா ஐயா தெளிவா குறிப்பிட்டு இருந்தாங்க, ப்ரொமோஷன் ரேங்க்ல வருவாங்க. அதாவது எப்படின்னா இன்னைக்கு மணியாளரா சேர்ந்திருக்கிறவங்க கூட நாளடைவில அனுபவத்தின் மூலமாக ரிட்டையர்ட் ஆகிறப்ப ஒரு துணை ஆட்சியர் ரேங்குக்கு போய் கூட ரிட்டையர் ஆவாங்க. நீங்க பாத்துருக்கலாம், நிறைய கான்ஸ்டபிள் இருப்பாங்க, அவங்க எஸ்ஐ ரிட்டையர் ஆகிறப்ப இன்ஸ்பெக்டரா கூட ரிட்டையர் ஆயிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப இருக்கிற தகவல், போன ஆண்டு இந்த 10 ஆண்டுகளை எத்தனை பேர் பணி நியமனம் ஆகப்பட்டிருக்கலாம், ஒரு 100 பேர். அந்த 100 பேர்ல வன்னியர் ஒரு 10.5, அதாவது என்ன ஒரு 10.5 பேர், 10.5 விழுக்காடு, அந்த அடிப்படையில பார்த்தா ஒரு 14 பேர் பணி நியமனம் வாங்கியிருக்கிறான் அப்படி கணக்கு சொல்ல. இன்னைக்கு 500 பேர்ல வன்னியர்கள் இத்தனை பேர் வேலை செய்யறாங்க, இதை பத்தி எல்லாம் கணக்கிட்டு பார்த்தா 10.5 விழுக்காடு. இவங்க எல்லாமே அடிமட்டத்துல இருந்து மணியாளரா இருந்து, மணியாளரா ப்ரொமோஷன் வேலை இல்லையா, வருவாய் ஆய்வாளரா இருந்து அடுத்தடுத்த பணிநிலைக்கு வந்து துணை தாசில்தார், தாசில்தார், துணை ஆட்சியர் என்ற ரேங்குக்கு வந்தவங்க. இவங்க குரூப் எக்ஸாம் மூலமாக நேரடியாக வரல. நான் கேட்கறதுன்னா குரூப் எக்ஸாம் மூலமாக நேரடியாக குரூப் 2ல இத்தனை பேர் பணி பெற்றிருக்கிறாங்க, வெளியிடுங்க. குரூப் 1ல இத்தனை பேர் பணியிட்டு இருக்கிறாங்க, குரூப் 2ல இத்தனை பேர் பணியிட்டு இருக்கும் பணியாணை பெற்றிருக்கிறாங்க. அப்படி வெளியிடறதுக்கு துப்பு இல்லாம கொல்லபுரத்து வழியா இதை நியாயப்படுத்துறது. வன்னியர்கள்லாம் அடி முட்டா பசங்க, முட்டா பைய கொட்டை, இந்த முட்டை போண்டா மாதிரியே இருப்பானுங்கன்னு நினைச்சுக்கிறது. முட்டை போண்டாவுக்கு அவங்க கட்சியிலேயே இடஒதுக்கீடு பெற முடியல. முட்டை போண்டா அவனுக்கே இடம் கிடைக்கல. நீ தேவையில்லாதெல்லாம் பேசுறடா, நீ கொஞ்ச நாள் தோட்டத்தோட பாடுறான்னு தொத்து விட்டானுங்க. எம்பி சீட்டிலேயே வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தரல, அமைச்சரவையில உரிய பிரதிநிதித்துவம் தரல, கட்சிக்குள்ளா உரிய பிரதிநிதித்துவம் தரல. அதையே கேட்டு பெற துப்பு கட்ட இந்த முட்டை போண்டா வன்னியர்களுக்கு கல்வி வேலையை போல இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வந்துடுச்சுன்னு பேசுறத நினைச்சாதான் வேடிக்கையா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா திமுகவோட ஆட்சியில நான் பல முறை சொல்றதுதான், திருப்பி திருப்பி ஏன் சொல்லிட்டு நிக்கிறேன், அரைச்ச மாதிரி ஏன் அரைச்சிட்டு இருக்கிறேன்னா அப்பயாவது உங்களுக்கு புத்தி வருமானு தான். நீ 10 விழுக்காடு வச்சுக்கியா அமைச்சரவையில, 10 விழுக்காடே வை, 100க்கு வச்சா 14. அப்ப எத்தனை அமைச்சர்கள் இருக்கிறாங்க? 30 அமைச்சர்களுக்கு மேல இருக்கிறாங்க. நீ 30 வை, 10க்கு 1.5 1.5 1.5னா எத்தனை அமைச்சர் வரணும்? 5 அமைச்சராவது குறைஞ்சபட்சம் வன்னியர்களுக்கு வரணும். கொடுத்திருக்கிறாங்களா? 3 அமைச்சர்கள். அதுவும் யாரெல்லாம் அவர்களுக்கு பணிவிடை செய்வார்களோ, அவர்கள் சொல்றத கைப்பற்றி வாய்ப்பொத்தி கேட்டுப்பாங்களோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, வன்னியர்களுக்கு மட்டும்தான் இந்த நிலைமையா அப்படின்னு பார்த்தா பட்டியல் சமுதாயத்து மக்களுக்கும் அதுதான். பட்டியல் சமுதாய மக்களுக்கு எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு? 15% இடஒதுக்கீடு. அப்ப 100க்கா கணக்கிட்டு வச்சா ஒரு 20 வரும்னு வச்சு, அப்ப 20னா குறைந்தபட்சம் அவர்களுக்கு 7 அமைச்சர் பதவியாக கொடுக்கணும். ஆனா 3 கொடுத்துருக்காங்க. சரி, பட்டியலில் பெரும்பான்மையா இருக்கிறது யாரு? பறையர் சமுதாய மக்கள். பறையர் சமுதாய மக்களுக்கு கொடுத்துருக்காங்களா? ஒண்ணு சொல்றாங்க, ஆனா அவர்கள் பறையர் இல்லை. இதுதான் திமுகவுடைய சமூக நீதி லட்சணம். ராஜ்யசபா எம்பி எத்தனை வன்னியர்களை கொடுத்திருக்கிறீங்க?
எத்தனை எம்எல்ஏ வன்னியர்களை எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறீங்க? எத்தனை வன்னியரை மேயராக்கி அழகு பார்த்திருக்கிறீங்க? வன்னியர்களுடைய நகரத்தை அத்தனையும் மற்றவங்களுக்கு தார வார்த்து கொடுத்தீங்க. அதை தவிர வேற எதுவும் கிடையாது. சொந்த கட்சியிலேயே சமூக நீதியை நிலைநாட்ட முடியாத இந்த முட்டை போண்டா என்னன்னா, தமிழ்நாட்டுல வன்னியர்கள் இந்த அளவிற்கு கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு சொல்றது என்னன்னா விஷப்பாம்பு வேலை, விஷப்பாம்பு வேலை. அப்ப வன்னியர்கள் என்ன, உனக்கு என்ன அதிகாரத்துல அமரணும்னு ஒரு ஆசையா? நீ இப்படியே இரு, நீ குரூப் 4ஓட தாண்டக்கூடாது அப்படின்னு முட்டை போண்டாவும் சொல்லலாம். அதுதான் அவருடைய நிலைமை. முட்டை போண்டாவும் அதுதான் சொல்லலாம். நீ குரூப் 4 தாண்டக்கூடாது. அந்த குரூப் 1 குரூப் 2 பதவிகள் எல்லாம், குரூப் 1 குரூப் 2 பதவிகள் எல்லாம் வெளிமாநிலத்தவர்கள் அனுபவிச்சுக்கிட்டோம், இல்லைன்னா அக்கடா தேசத்து அவருடைய உறவுகள் அனுபவிச்சுக்கிட்டோம், நீங்க குரூப் 4 தாண்டக்கூடாதுன்னு முட்டை போட்டா சொல்றான். அதான் சொல்றேன், வேற ஒண்ணும் கிடையாது. குரூப் 1 பிரிவுல குரூப் 2 பிரிவுல வன்னியர்கள் எந்த அளவிற்கான இடஒதுக்கீடு அனுபவிச்சிருக்காங்க வெள்ளரிக்கையா வெளியிடுங்க, அரசு வெளியிடட்டும். இத்தனை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வன்னியர்களாக இருக்கிறாங்க, இத்தனை கலெக்டர் வன்னியரா இருக்கிறாங்க, இத்தனை ஐஜி டிஐஜி எஸ்பிக்கள் வன்னியர்களா இருக்கிறாங்க, இத்தனை பேர் உயர் பதவியில இருக்கிறாங்க, இத்தனை பேர் ஜாயிண்ட் டைரக்டர் லெவல்ல இருக்கிறாங்க, இத்தனை பேர் செக்ரட்டரி லெவல்ல இருக்கிறாங்க, இத்தனை பேர் அடிஷனல் டைரக்டர் லெவல்ல இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு இத்தனை பேர் டைபிஸ்டா இருக்கிறாங்க, இத்தனை பேர் டிரைவரா இருக்கிறாங்க, இத்தனை பேர் விஏஓவா இருக்கிறாங்கன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? கலைஞர் சொல்லுவாரு, வன்னியர்களுக்கு என்ன செய்யணும், என் டிரைவரே நான் வன்னியர் தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு. அந்த நக்கல் நையாண்டியத்தான் திமுக இன்னைக்கு வரைக்கும் செய்யுது. வன்னியர்களை அடிமுட்டாள்தனமா நினைச்சுக்கிட்டு வன்னியர்களை அவருடைய உரிமையை நசுக்கிற வேலையை திமுக தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கு. வன்னியர்கள் அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது, வன்னியர்கள் அடிமையாக்கப்பட வேண்டும் என்பதனுடைய அஜெண்டா தான் இந்த அஜெண்டா. அதோடைய அஜெண்டா தான். வன்னியர்கள் முட்டாள்கள் கிடையாது, தெல்ல தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய ஒரு புரட்சியை இந்த திராவிட கூட்டம் சந்திக்கத்தான் போகுது.